பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மெட்ரோ ட்ரெயின் வர்றது திட்டங்களை எல்லாரும் வரவேற்கணும். சென்னையில் நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. பல இடங்கள்ல இந்த மாதிரி அவங்க அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பழமையான கோவில், நாங்கள் கீழடியில் ஆய்வு பண்ணுறோம், அங்கே பண்ணுறோம், நாணயம் கிடைச்சது, பானை கிடைச்சது, மண் மண் ஓடு கிடைச்சது, இந்த மாதிரிலாம் நம்ம சாதனைன்னு சொல்கிறோம். ஆனால் இரநூத்தி ஐம்பது ஆண்டு பழமையான கோவிலை இடிக்கணுங்கிறோம். ஒரு பழமையான ஒரு கோபுரம்னா இந்த பகுதி மக்கள் சென்னை உருவான காலத்திலேருந்து இந்த கோயில் இருக்குது. சென்னை உருவான காலத்திலிருந்து இங்கே பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த கோவிலை இடித்து தான் இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் வரணுங்கிறது அவசியம் இல்லை. பல வழிகள் இந்த இடத்துல இருக்குது. ஏன் திட்டமிட்டு அரசு இந்த மெட்ரோ நிர்வாகம் என்பது தமிழ்நாடு அரசு தான், தமிழ்நாடு அரசு தான் மெட்ரோ நிர்வாகத்தை செயல்படுத்துகிறாங்க. இதனுடைய அதிகாரி சித்திக் ஐஏஎஸ் இதை பார்த்துட்டு இருக்கார். நம்ம கேட்குற கேள்வி, இந்த கோயிலுக்கு முன்னாடி ஏறத்தாழ ஐம்பது அடி அறுபது அடி இடைவெளி இருக்குது. இந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் யுனைடெட் இந்தியா பாருங்கள், ஏறத்தாழ எண்பது அடி முன்னாடி ஃப்ரண்டேஜ் இருக்குது, நூறுக்கு எண்பது அடி இருக்குது. அங்கே என்ன வேணாலும் பெரிய ரயில்வே ஸ்டேஷனே உள்ளே கட்டலாம், இடம் இருக்குது. கொஞ்சம் இந்த சிக்னலை தாண்டி போனால் சத்யம் தியேட்ரு அந்த பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரோடு அகலமே எண்பது அடியாக மாறிடுது. அங்கே எவ்வளோ வேணாலும் கட்டலாம். இப்படி வாய்ப்பு உள்ள இடம், எதிரில் இருக்க கடைகளெல்லாம் கோயிலான இடங்கள்ல கடைகள்லாம் இடிக்கிறீங்க. அந்த பக்கம் இன்னும் கூட கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கடை இடிக்கிறதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. வாய்ப்புகள் இருக்கும் போதே ஏன் இதை மறுக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்முடைய கேள்வி. அப்போ அவங்களுடைய உள்நோக்கம் என்ன? ஒரு பக்கம் சேகர் பாபு நான் கும்பாபிஷேகம்லாம் நடத்துகிறோம், அது நடத்துகிறோம், இது நடத்துகிறோம், திமுகவில் தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஏமாத்துறீங்க. ஒரு பக்கம் வாய்ப்பு இருந்தும் அந்த கோயிலை இடிப்பேன்னு தலைகளாக நிற்கிறீங்க. இப்போ நம்ம தலைமை நீதிபதி நேற்றைக்கு மெட்ரோவை கேட்டிருக்காரு, கோயிலை இடிச்சு தான் நீ மெட்ரோ திட்டம் கொண்டு வரணுமா, உனக்கு வேற வழியே கிடையாது, கோயிலெலாம் இடிக்க முடியாது அப்படிங்கிறத ஓரலாவே சொல்லியிருக்கிறார். சொன்ன பிறகு நாங்கள் கோயிலை இடிக்கலை, ஒரு பத்தடி நாங்கள் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஜாக்கிலாம் வச்சு தூக்கி கோயிலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் பாரம்பரியம் கலாச்சாரமாக மக்கள் வணங்குகிற இந்த கோவிலை ஒரு நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடர்ந்து தான் பாதுகாக்க வேண்டிய ஒரு மோசமான நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு இருக்கு. இது நினைக்கும் போது நமக்கு வேதனையாகவும் இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு. ஒரு பக்கம் நடிக்கிறீங்க, ஒரு பக்கம் கோயிலை இடிக்கிறீங்க.
இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட கோவில்கள்ல தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி பிளாட்பாரம் இருக்குது, அது இருக்குது, மரம் வந்து இடிக்குது, ரோடு பெருசாகுதுன்னு நம்ம இடிச்சிருக்கோம். அப்படி அதை பற்றி ஒரு பதிவு போட்ட நண்பரை கூட சந்தோஷ்குமாருங்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அப்படி பதிவு கூட இவங்களுக்கு போடுறத தாங்க முடியல. அப்போ மக்களை வந்து ஏமாற்றணும், நானும் இந்துக்களை வந்து பாதுகாக்கிறேன்னு சொல்லணும், ஆனால் இந்து மக்களுக்கு எதிரான உணர்வுகளை செயல்படுத்தணும். இதுதான் திமுக அரசனுடைய நோக்கமாக இருக்குது. கோயில் நிர்வாகம் அவங்க கொடுத்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வாங்கலை. அதையும் மீறி நீங்கள் வாங்காட்டியும் பரவாயில்ல, நான் போய் பேங்கில் கட்டுறேன்னு சொல்லி பதினோரு கோடி ரூபாய் பேங்கில் கட்டியிருக்கீங்க. இந்த கோயிலுக்கு அறுபத்தேழு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க. முன்னாடி இருக்க விநாயகருக்கு முப்பத்தோரு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க. இப்படி நீங்களே பேங்கில் கட்டிட்டா நீங்கள் என்ன வேணாலும் செய்ய முடியுங்கிற சட்டத்தை அவர்களே கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. நாங்கள் இது சம்பந்தமாக சித்திக் ஐஏஎஸ்ஸையும் பார்த்து பேச போகிறோம். நாளைக்கு உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு வருது. வழக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து இடிக்க போகிறோம், அப்படி இப்படி ஆள் அனுப்புறது, அது பண்ணுறது, எல்லா நிர்வாகத்தினரையும் பயமுறுத்துறது, இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னதை போல கோவிலை இடிக்கக்கூடாது. கோவிலுக்குள்ள ஒத்துழைப்பு வேணுமா? அந்த வாசல் இந்த பக்கம் வருது, ஒரு பத்தடி கொடுங்க, இதே கோபுரத்தவே ரயில் நிலையத்துக்கு பாதையா பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு கூட அவங்களே ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. அது கூட பரவாயில்லன்னு நிர்வாகத்தினர் ஒத்துக்கொள்ளும் போது இல்லை இல்லை கோபுரத்தை எடுத்து தான் பண்ணணும் அப்படின்னு அவங்களே தலைகீழா மாறி இருக்காங்க. அவங்களுக்கு என்ன உத்தரவு வந்துச்சுன்னு தெரியல. அதனால நாளைக்கு உயர்நீதிமன்றம் இதுக்கு தக்க ஒரு உத்தரவை பிறப்பிப்பார்கள் என்று இந்த பகுதியினுடைய மக்கள் நம்புகிறார்கள். நாளைக்கு அந்த வழக்கு மீண்டும் வருது. இதற்கிடையில தமிழக அரசுக்கும் எங்க வேண்டுகோள் என்னன்னா, இதைவிட சிறிய சாலைகளாக இருக்கக்கூடிய தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை பகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா மொத்த ரோடே இருபத்தஞ்சு அடி தான். இருபத்தஞ்சு அடி இடத்துல எந்த கடையுமே இடிக்கப்படாமல் அங்க ரயில் கீழே ஓடிக்கிட்டு இருக்கு. மெட்ரோ ஸ்டேஷன் அந்தந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. அகலம் குறைவான இடத்துல எல்லாம் ஸ்டேஷன் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க இடத்துல எழுபத்தஞ்சு அடி எண்பது அடி இருக்கிற இடத்துல கோயிலை இடிக்கணுமா? அப்ப மெட்ரோ டெக்னாலஜி வண்ணாரப்பேட்டைக்கு ஒன்று, ஆயிரம் விளக்குக்கு ஒன்னா? இதெல்லாம் அங்கே கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மெட்ரோ அதிகாரிகளும் இதில் பிடிவாதமாக இருந்தால் அவங்களுக்கும் உள்நோக்கம் இருக்குன்னு தான் நம்ம நம்ப வேண்டியது இருக்கு. இந்த கோயில் பழமையான கோயிலுங்கிறதுக்கு யாருக்குமே இங்கே அதில் சந்தேகம் யாருக்கும் இருக்க போகிறது இல்லை. இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால நாங்கள் வந்து இதை எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் உத்தரவின் பேர் உடனே போங்கன்னு. இங்கே என்ன சொன்னாங்க, எல்லாம் இடிக்க வர்றாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் பார்த்தா உயர்நீதிமன்ற வழக்கு இருக்கு. நீதிபதியை கேட்டிருக்காரு, மெட்ரோ கோயிலை இடிக்காம நீ எப்படி மெட்ரோ ட்ரெயின் கட்ட முடியுமோ அந்த பாதையை அமைக்க முயற்சி பண்ணுங்கன்னு அவரே சொன்னதுனால நாளைக்கு மாற்று வழிகளை அவங்க வழக்கில் சொல்ல போகிறாங்க. இதுக்காக வழக்கு போட்ட நண்பர்கள், இந்த பகுதி நண்பர்கள்லாம் இங்கே இருக்காங்க.
இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, இது எளிதாக விட முடியாது. இதெல்லாம் மக்களோட உணர்வுகளோட தமிழக அரசு விளையாடுதான் சொல்ல முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க மெட்ரோ நிர்வாகத்தை நடத்துவது தமிழக அரசு. இதை விட சின்ன பாதை நீங்கள் வேணுமானா தண்டையார்பேட்டை பகுதியில், வண்ணாரப்பேட்டை பகுதியில் டிஹெச் ரோடு போய் பாருங்கள். சின்ன பாதையில் ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு. சின்ன சின்ன இடங்கள்ல அங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அப்போ அங்கே ஓடுற மெட்ரோ மட்டும் மினி மெட்ரோ ட்ரெயினா? இதே ட்ரெயின் தானே அங்கேயும் போக போகுது. அதனால் இந்த நிர்வாகத்துக்கு, மெட்ரோ நிர்வாகத்துக்கு நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த கோவிலை இடிக்காமல் உங்கள் மனச்சாட்சிப்படி ஒரு இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு பழமையான ஒரு கோவிலுடைய புனிதத்தை கெடுக்காம நீங்களே நீதிமன்றத்தை நாளைக்கு மாற்று வழியை சொல்லி பக்கத்தில் இருக்கிற சத்யம் தியேட்டர் காம்ப்ளெக்ஸு, இங்கிட்டு இருக்கிற யுனைடெட் இந்தியா, இந்த இடத்துல உங்கள் ஸ்டேஷனை ஐம்பது அடி தள்ளி வச்சா யாரும் இங்கே குறைஞ்சு போகிறது இல்லை. மக்கள் பயன்படுறதுக்கு தான் மெட்ரோ ஸ்டேஷன், மக்கள் பயன்பாட்டுக்கு தான் துர்க்கையம்மன் கோயில், ரெண்டுமே மக்களுக்காகத்தான். எதிரில் இருக்கிற இடங்கள் எல்லாம் கோயில் இடங்களை தான் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒன்றும் மெட்ரோவுக்கு எதிராக இல்லை, பக்கத்தில் வேலை நடக்குதுன்னா கோயில் இடத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கோயில் நிர்வாகமும் மெட்ரோவுக்கு உதவி செய்யும் போது மெட்ரோ தன்னிச்சையாக இந்த கோவிலை இடிக்கத்தான் வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அது மிகப்பெரிய கடவுள் குற்றம் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசு, குறிப்பாக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதில் உடனே தலையிடணும். தலையிட்டு மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரணும். நீங்க அப்படி செய்யலைன்னா நீங்க சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று தான் மக்கள் நினைப்பாங்க. அதை நீங்க உறுதிப்படுத்தாதீங்க. நாளைக்கு நீதிமன்றத்துக்கு தவறான வழிகாட்டாதீங்க. நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவின்படி ஓரலா சொல்லியிருக்கிறாரு. அதன்படி கோயிலை இடிக்காம எப்படி மெட்ரோ ட்ரெயின் கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போங்கன்னு அவர் சொன்னதை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.